இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி மகா சங்கடகர சதுர்த்தி. இது வந்து ஆவணி மாதத்தில் தான் வரும். சதுர்த்திக்கு முன்னாடி வந்து தேய்பிறை, அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வர்ற தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வந்து மகா சங்கடகர சதுர்த்தி ஆகும். இன்றைக்கி வந்து நாம் வந்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப நல்லது. சாமி கும்பிட்டுட்டு, அதாவது விநாயகர் ஸ்லோகம், அதாவது அகவல்லாம் சொல்லிட்டு நம்ம வந்து விநாயகருக்கு நெய்வேத்தியமாக கொழக்கட்டை செஞ்சு வைக்கலாம். முடிஞ்சால் கொழக்கட்டை செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து ஏதாவது சுண்டல், பால், அவல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் விநாயகருக்கு வைக்கிறது நல்லது. இன்றைக்கி நான் வந்து மகா சங்கடகர சதுர்த்திங்கிறதுனால இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன், கொழக்கட்டை செஞ்சுருக்கேன். இந்த கொழக்கட்டை வந்து கார, அதாவது ஸ்டஃப் பண்ணி கொழுக்கட்டை தான் இது. வந்து இங்கே பாருங்கள், ஸ்டஃப் பண்ண கொழுக்கட்டை. இது உள்ளார வந்து மோதகம் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து இது இந்த மாவெல்லாம் வந்து தயார் பண்ணி நான் வந்து ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து லைவுங்கிறதுனால நான் வந்து இப்போ டேரெக்டாக போடுறேன். ஏற்கனவே இது போட்டிருக்கிறேன் நான் இந்த கொழுக்கட்டை. அதாவது இந்த இன்றைக்கி சங்கடகர சதுர்த்திங்கிறதுனால நான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை செய்கிறேன். இந்த இது வந்து கார கொழுக்கட்டை, உளுத்தம்பருப்பில் செய்கிற கொழுக்கட்டை. உளுத்தம்பருப்பை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஊற வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு அது நல்லா வந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒன் ஹவர் கழித்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் பச்சை மிளகா இல்லாட்டினா வரமிளகா சும்மா ஒரு ஒன்று ரெண்டு போட்டிங்கன்னா போதும். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, பெருங்காயப்பொடி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, சும்மா ஒரு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அதை எடுத்து ஒரு ஆவியில் வேகணும். இட்லி க இட்லி கடாய் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம வேக வச்சுட்டு அதை எடுத்ததுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம் போட்டு இதை வந்து பொல பொலன்னு பண்ணி விட்டுட்டு நம்ம அதை வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் வந்து இப்போ நிறைய பேர் வந்து சுகர் பேஷண்ட் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டை வந்து ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்கள்ல, அதனால இது மாதிரி கார கொழுக்கட்டை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து ஸ்டஃப் பண்ணி செய்கிறது தான். நம்ம நீர் கொழுக்கட்டை மாதிரி இல்லை இது. இது நம்ம பூரண கொழுக்கட்டை தான். இது பூரண கொழுக்கட்டை செய்கிறது நல்லதில்லை. அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பூரணம் செய்கிறதுனால வயசானவங்களாம் நிறைய பேர் வீட்டில் வந்து வயசானவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சுகர் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து கார கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா எள்ளு கொழுக்கட்டையிலேயே நம்ம வெல்லம் போடுவோம். அது இல்லாமல் சாதாரணமாக பூரண கொழுக்கட்டைனாவே நம்ம வெல்லம் போடாமல் நம்ம செய்யவே மாட்டோம். எல்லா கொழுக்கட்டையிலையுமே, பிடி கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி, பூர்ண கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் நாம் வந்து வெல்லம் போடுவோம். இது வந்து காரம், ஒன்லி காரம் தான். இதில் வந்து ஒன்றுமே போடலை. நான் வந்து உளுத்தம்பருப்பு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிடலாம். இன்றைக்கி சங்கடகர மகா சங்கடகர சதுர்த்திங்கிறனால நான் வந்து, ஏன்னா எப்போதுமே வந்து சங்கடகர சதுர்த்தினாவே நான் கொழுக்கட்டை செய்வேன். ஏதாவது ஒரு கொழுக்கட்டை செய்வேன். இன்றைக்கி வந்து கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி, சுண்டல் முடியாதவங்க சுண்டல் கூட செஞ்சு வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் செய்கிறது நல்லது. சங்கடகர வாரம் மாதம் மாதம் நமக்கு சங்கடகர சதுர்த்திங்கிறது வரும். அதாவது தேய்பிறை பௌர்ணமியில் பௌர்ணமிக்கு ஒரு அஞ்சாவது நாள் வந்து சங்கடகர சதுர்த்தின்னு வரும். அன்னைக்கு நம்ம விநாயகரை கும்பிட்டா ரொம்ப நல்லது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும் கண்டிப்பாக. விநாயகர் வந்து நமக்கு எல்லாமே முதல் முதல் கடவுளை வந்து விநாயகர் தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து விநாயகர் எப்போதுமே நம்ம எல்லாரையும் நம்ம கும்பிட்றப்பையும் விநாயகரை நம்ம வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற கடவுள்களையும் கும்பிட கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தினால நான் வந்து இன்றைக்கி கொழுக்கட்டை செஞ்சுருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி சங்கடகர சதுர்த்திக்கு வீட்டில் வந்து கொழுக்கட்டை நெய்வேத்தியமாக செய்யுங்க. இல்லைன்னா சுண்டல் செஞ்சுனாச்சும் இன்றைக்கி விநாயகருக்கு வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.